Brindavanam spoken Hindi, நான் உங்கள் பிருந்தாவன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் Lesson 5 Part 1 பற்றி பார்க்க போகிறோம். வினைச்சொற்கள் 1 முதல் 10 வரை. 1 வருவது. ஆனா, ஆனா, ஆனா வருவது, டு கம். 2 போவது. ஜானா, ஜானா, ஜானா போவது, டு கோ. 3 சாப்பிடுவது. கானா, கானா, கானா சாப்பிடுவது, டு ஈட். 4 பாடுவது. கானா, கானா, கானா பாடுவது, டு சிங். வினைச்சொற்கள் 3க்கும் 4க்கும் என்ன வித்தியாசம் என்று பார்ப்போம். மூன்றாவது கானா, கானா. இந்த சவுண்டு நம்ம தொண்டையிலிருந்து எடுக்கணும். நான்காவது உள்ளதை பாருங்க, கானா, கானா. இது வயத்திலிருந்து இந்த சவுண்டு வரணும், இந்த கா சவுண்டு. முதல்ல உள்ள எக்ஸாம்பிளை பாருங்க, கானா கருப்புக்கு வரக்கூடிய கா. இரண்டாவது கங்கா, அந்த கங்காக்கு வரக்கூடிய கா. 5 குடிப்பது. பீனா, பீனா, பீனா குடிப்பது, டு ட்ரிங்க். 6 பேசுவது அல்லது சொல்வது. போல்னா, போல்னா, போல்னா பேசுவது அல்லது சொல்வது, டு ஸ்பீக். 7 எழும்புவது. உட்னா, உட்னா, உட்னா எழும்புவது, டு கெட் அப். 8 தூங்குவது. சோனா, சோனா, சோனா தூங்குவது, டு ஸ்லீப். இந்த சோனா என்ற வார்த்தைக்கு 2 மீனிங் இருக்கு. முதலாவது தூங்குவது, டு ஸ்லீப். இரண்டாவது தங்கம், கோல்டு. இவை இரண்டிற்கும் ஹிந்தியில் ஒரே பொருள்தான். 9 பார்ப்பது. தேக்னா, தேக்னா, தேக்னா பார்ப்பது, டு சி. 10 உட்காருவது. பைட்னா, பைட்னா, பைட்னா உட்காருவது, டு சிட். திரும்பவும் ஒரு வாட்டி முதல்ல இருந்தே பார்ப்போம். ஆனா வருவது, ஜானா போவது, கானா சாப்பிடுவது, கானா பாடுவது, பீனா குடிப்பது, போல்னா பேசுவது அல்லது சொல்வது, உட்னா எழும்புவது, சோனா தூங்குவது அல்லது தங்கம், தேக்னா பார்ப்பது, பைட்னா உட்காருவது. இந்த வீடியோவில் வினைச்சொற்கள் 1 முதல் 10 வரை பார்த்தோம். இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. சோனா, சோனா இதுக்கு ரெண்டு மீனிங் இருக்குது. இதனுடைய பதிலை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. தன்யவாத் தோஸ்தோம்.
If you have any doubts, message us on Brindavanam Spoken Hindi WhatsApp number 809-839-0109 or Gmail us in brindavanamspokenhindi@gmail.com. Dhanyavad.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்டும் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.